நமஸ்தே. ஸ்ரீ பரஞ்சோதி அம்மா பகவான் சரணம். ஸ்ரீ பரஞ்சோதி கல்கியின் அற்புதம். என் பெயர் ரங்காராவ். நான் இந்தியாவின் சித்தூர் மாவட்டம் ராமகுப்பம் கெஞ்சனப்பல்லாவைச் சேர்ந்தவன். எங்கள் வாழ்வாதாரத்திற்காக எஃகு பாத்திரங்களை விற்று அதன் மூலம் கிடைக்கும் சொற்ப வருமானத்தை பெற்று வந்தேன். ஒரு முறை நான் என் குடும்பத்துடன் சத்தியலோகத்திற்கு சென்று எனது நிதி நிலைமையை மேம்படுத்த ஸ்ரீ பரஞ்சோதி பகவதி பகவானிடம் பிரார்த்தனை செய்தேன். சிறிது காலத்திலேயே என் தொழில் வேகமாக வளரத் தொடங்கியது. அப்போதிருந்து நான் ஒவ்வொரு வாரமும் புனித தங்கப்பாறைக்கு செல்லத் தொடங்கினேன். ஒவ்வொரு நாளும் காலையில் சக்தி வாய்ந்த மூல மந்திரத்தை உச்சரிப்பதன் மூலம் என் நாளை தொடங்குகின்றேன். நம் இறைவனின் தெய்வீக ஆசீர்வாதத்தால் என் மகளின் திருமண விழாவை வெற்றிகரமாக நடத்த முடிந்தது. ஒரு முறை பெங்களூருக்கு செல்லும் போது என் வாகனம் நள்ளிரவில் பழுதடைந்தது. அந்த இரவு நேரத்தில் யாரும் நின்று உதவ தயாராக இல்லை. நான் உதவிக்காக ஸ்ரீ பரஞ்சோதி பகவதி பகவானின் உதவியை நாடினேன். திடீரென்று ஒரு பணக்காரர் தனது சொகுசு காரை நிறுத்தி எனக்கு உதவி செய்தார். கார் பட்டறை வரை என்னை அழைத்துச் சென்றார். மங்கலான வெளிச்சத்தில் அவரது கனிவான முகத்தை கண்டபோது நான் அதிர்ச்சி அடைந்தேன். அதே நேரத்தில் மிகுந்த மகிழ்ச்சியும் அடைந்தேன். அவர் ஸ்ரீ பகவானைப் போலவே இருந்தார். எங்கள் இறைவனுக்கு அளவற்ற நன்றி.